Chennai Sengundram REDHILLS, இது Padiyanallur signal junction, Padiyanallur bus stopping. இந்த இடத்துல ஒரு சின்ன அம்மன் கோயில் இருக்கும். இதில் இந்த சர்வீஸ் ரோடில் போனால், இது நேராக போனால் டோல்கேட்டு, அப்புறம் சோழவரம் கார்னோட போகிற வழி. சென்னை செங்குன்றம் REDHILLS, இது Padiyanallur signal junction, Padiyanallur bus stopping. இந்த இடத்துல ஒரு சின்ன அம்மன் கோயில் இருக்கும். இதில் இந்த சர்வீஸ் ரோடில் போனால், இது நேராக போனால் டோல்கேட்டு, அப்புறம் சோழவரம் கார்னோட போகிற வழி. பாடியநல்லூர் சிக்னல்லேருந்து வந்தால் விஎம்ஜி கல்யாண மண்டபம், விஎம்ஜி கல்யாண மண்டபம். அது பக்கத்தில் தான் இந்த காயத்ரி சித்தர்கள் பீடம். இது 18 சித்தர்கள் பீடம் இருக்குது. 18 சித்தர்கள் பீடம். ஐயா, இந்த தெருவில் ஒரே தெரு தான், நேராக கடைசியாக போனால் வந்துடும். ஸ்ரீ காயத்ரி ஆனந்தர் சித்தர்கள் பீடம், சிவன் கோயில் குறுக்கு தெரு.
வணக்கம், வாங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லதாகவே இருக்கட்டும். சித்தர்கள் அருளாக மகானுடைய ஆசீர்வாதம் சிறப்பாக இருக்க மக்களுடைய ஆசீர்வாதம்.
நன்றி நன்றி. மாத சிவராத்திரி, புரட்டாசி அமாவாசை, பௌர்ணமி. இங்கு குறி சொல்வது கிடையாது. இறைவனை வலம் வருவது, தீபங்கள் ஏற்றும்போது இங்கு முக்கிய வழிபாடு. சொர்ண பைரவர், ஸ்ரீ காயத்ரி அருள்மிகு காயத்ரி அம்மன். சிவராத்திரிக்கான அனைத்து ஏற்பாடுகளோடு இங்கே தயாராக இருக்காங்க. லட்டு நிறையா இருக்குது. சிவராத்திரிக்கு வரவங்களுக்கு கொடுப்போம், வந்துருங்க. நல்லா இருக்கம்மா. சிவராத்திரி வேலை ஜரூராக நடக்குது போல இருக்கு. அருள்மிகு சதாசிவ பிரம்மேந்திரர்.
மேரூர்
பண்ணும்போது யோகேஷ், நீயும் பண்ணும்போது பெருசு வந்துச்சுன்னா அதை இதோட சேர்த்து வச்சுக்கோங்க.
யோக பால கணபதி, யோக பால முருகன்.
நம்ம மிஷின்ல ப்ரெஸ் பண்ணிடலாம். நீ பண்ணாலுமே வந்து பத்தாது.
செல்வகணபதி ராஜகணபதி சித்ராயானந்த சித்தித்ராயானந்த ஓம் முருகா கமல் கடவானந்தராயம் சித்தித்ராயம் சித்திராயம் சிவக்ரியந்திராயணம் ஓம் பிரம்மஸ்ரீ சதாசிவ ஞானேந்திராயானந்த சித்தார்த்த சித்தர்களும் கோடார்த்த கோடித்ராயானந்த
நல்லோர் நினைத்த நண்பருக. அந்த இது சொல்கிறீங்களா? நல்லோர் நினைத்த நண்பருக.
சித்தர்கள் அருளாக மகானுடைய ஆசீர்வாதம் நலம் 26ஆம் தேதி சாயந்தரம் 5 மணிக்கு ஆரம்பிக்க போகிறது சிவராத்திரி. 5 கால பூஜையும் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். அனைத்து மக்களும் மிக மிக சிறப்பாக வந்து கலந்து கொள்ளவும் வேண்டிக் கொள்கிறோம். மற்றது ஐயா சொல்லிடுவாங்க. ஸ்வீட்டு சாப்பிடுவீங்களா?
அதெல்லாம் தாராளமாக கிலோ கணக்கில் அதெல்லாம் கிலோ கணக்கில் சாப்பிடுவோம்.
தாராளமாக சாப்பிடுவீங்களா?
அதுக்கெல்லாம்
இல்லை இல்லை, நிறைய நான் யோசிக்கிறதுனா அதுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் நிறைய யோசிக்கிறதுனா நிறைய பேர் இறைவனுடையது நான் ரெடி பண்ணுறது.
எப்படி எப்படி ஸ்ரீ வாழைக்குமரி.
சந்தோஷமே இருக்கு.
18 சித்தர்களும் இருக்காங்க. இப்படி போக முடியாது, அப்படி சுற்றின்னு வரலாம். மற்ற நாள் வரலாம். 26/2/25 புதன்கிழமை MAHA SIVARATHIRI பூஜை. சித்தர்களுக்கு வணக்கம்.
அந்த தலையெல்லாம் பெருசாக. சரிம்மா, இருக்கட்டும், இருக்கிற வரைக்கும் விட்டுருங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம்.
25/2/2025 செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். 26/2 புதன்கிழமை. அமாவாசை வந்து 27/2/2000 வியாழக்கிழமை.
நான் வேற பண்ண சொல்லிட்டேன் யோகேஷ. யோகேஷ், நீ மிஷின் எடுத்துக்கோ.
அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை எத்தனை மணிக்கு பண்ணுறீங்க?
அமாவாசை பூஜையும் பௌர்ணமி பூஜையும் 10 மணிக்கு ஆரம்பித்து 1 மணிக்கு முடிகிறது.
காலையிலையா ராத்திரியா?
காலையில் பகல் தான் எல்லாமே.
காலையில் 10 எல்லாமே பகல்.
பகல் தான். மகா சிவராத்திரி மட்டும்தான் இரவு ஃபுல்லாக. மற்ற பூஜைகள் எல்லாம் அனைத்துமே பகல் தான்.
சரி சரி.
அதையும் வேணா.
யோக பாலமுருகன்,
நான் லதா வர சொன்னேன், லதா தங்கச்சி.
ஓகே, இது ஒரு இது போடு. அவங்க கிட்ட இந்த கவரை வாங்கினேன்.
இந்த ஒரு லட்டு அது உள்ள போதான்னு முதல்ல பாத்துக்கோங்க. அப்புறமேட்டு நீங்க அதை எப்படி அந்த கவர் முதல்ல அந்த பைப்பு உள்ள லட்டு போதான்னு பாத்துக்கோங்க.
ஸ்ரீ பிரம்மஸ்ரீ சதாசிவ ஞானேந்திரர்.
பெருசு
எந்த பைப்பு இல்லை.
அந்த உள்ள மூட்டை போய் அதை பார்த்து எடுங்க.
சிவராத்திரி.
அதை ஃபர்ஸ்ட் அதுதான் பார்த்து வெயிட்டு.
இந்தா, இதுல இருக்க ரோல்ல எதனா போதா பாரு.
அது ரோடு மட்டும் எடுத்துக்கோங்க. அது ஊசியா இருக்கே. அப்படி எடுத்து போங்க, அப்படி எடுத்து போங்க, அப்படி எடுத்து போங்க.
அகத்தியர் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரம்.
அதை.
கமலமுனி பூரம் அனுஷம் உத்திராடதி நட்சத்திரம்.
இது சின்னது.
குருஜி.
திருமூலர் அவிட்டம் சித்திரை மிருகசீட நட்சத்திரம் திருமூலர். ஆஹா. குதம்பை சித்தர் விசாகம் புனர்பூசம் பூரட்டாதி. கொங்கணர் உத்திராடம் உத்திரம் கிருத்திகை.
அது உள்ள போகாது.
வாயில கூட போல.
அழுக்கண்ணர் மூலம் அஸ்வினி மகம்.
அது இதுலயே பெருசு இருக்குது. இதுலயே பெருசு இருக்குப்பா. இது அதுக்கு அடுத்தது ஒண்ணு இல்லை
தேரையர் கேட்டை ஆயில்யம் ரேவதி. ராமதேவர் பூரம் பூராடம் பரணி. போகர் பரணி பூரம் பூராடம்.
அது காலியாக இருந்தா தூக்கிடலாம்.
மகிழ மரம் விருட்சம். மகிழ மரம் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு சிவபெருமான் கல்யாணம் பண்ணி வச்சது. சென்னை திருவொற்றியூரில் அமைந்துள்ளது. இது அரச மரம், மகிழ மரம். திருவண்ணாமலை மச்சமுனி ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரம். இடைக்காடர் திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரம். காலங்கிநாதர் உத்திரம் கிருத்திகை உத்திராடம். பாம்பாட்டி சித்தர் மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம். சட்டைநாதர் சித்திரை அவிட்டம் மிருகசீரிடம். கோரக்கர் புனர்பூசம் பூரட்டாதி விசாகம். கருவூரார் அஸ்தம் திருவோணம் ரோகிணி. புலஸ்தியர் பூராடம் பரணி பூரம். புலிப்பாணி சுவாதி திருவாதிரை சதய நட்சத்திரத்துக்கு. நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நண்பர்கள் எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. தவம் தியானம் செய்ய சிறப்பான அமைதியான இடம். எப்போ வேணாலும் வரலாம். பகல் நேரத்தில் வரலாம். இரவில் தங்க அனுமதி கிடையாது. MAHA SIVARATHIRI மட்டும்தான் இரவில் பூஜை நடக்கும். மற்றபடி பௌர்ணமி அமாவாசை பூஜையெல்லாம் பிரதோஷ பூஜையெல்லாம் பகலில் தான் நடக்கும்.
100 அதுல அந்த அன்னக்குடையில மட்டும் 100 இருந்தது.
நல்லோர் நினைத்த நண்பர்கள் யாகுண்டம்.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814 9382689894. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.